S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, தலைச்சனுக்கே அதிகபட்ச கறவை திறன் எதிர்பார்க்கும் நல்ல அருமையான ஒரு ஹெச்எஃப் சினை மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மாடு எங்கே இருக்குது, எத்தனை நாளில் கண்ணு ஈனும், எவ்வளவு கறவை திறன் தலைச்சனுக்கே கொடுக்கும், என்ன விலை சொல்கிறாங்க, இது எல்லாமும் வீடியோ முழுக்க பார்க்கலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள், அப்போ தான் நமக்கும் ஊக்கமாக இருக்கும். சரி, இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்க்கும்போதுங்க, ஒரு நான்கு பல் தலையீத்து சினை மாடுங்க. அருமையான ஒரு வளமான பெரும் சினை மாடு, நல்ல பெருங்கூட்டு மாடு, அருமையான உடல் அமைப்பு, நல்ல நீட்டு போக்கான மாடு, நல்ல ஒரு முகலட்சணமான ஒரு கிடாரிங்க. நான்கு பல்லுங்க. மாடு எந்த அளவுக்கு பெருமாடாக இருக்கு பாருங்க. நாலு பல்லில் நல்ல உயரத்தில், நல்லா நீல நெட்டில், சரியான சைஸில் மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. தலைச்சனுக்கே ஒரு நாளைக்கு இருபது லிட்டர் கறவை திறன் எடுத்துக்கலாம் அப்படின்றாங்க மாட்டின் உரிமையாளர். இந்த மாட்டோட சினைத்தன்மையை பொறுத்த அளவில் இன்னும் ஒரு ஐம்பது நாட்கள் டைம் எடுத்துக்கும் அப்படின்றாங்க. அதாவது ஐம்பது நாள் கழித்து இந்த மாட்டை விடுத்த விற்றாலும் நாம் நம்ம வாங்குகிற விலையை விட கூடுதலான விலையை வச்சு லாபகரமாக விற்கலாம். ஒரு ஒரு இரட்டிப்பு லாபத்தில் அருமையான ஒரு சினை மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. ஐம்பது நாட்கள் டைம் இருக்குது அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். தலைச்சனுக்கே ஒரு நாளைக்கு இருபது லிட்டர் கறக்கக்கூடிய நல்ல ப்ரீடில் இருக்கக்கூடிய அருமையான வளமான ஒரு ஹெச்எஃப் சினை மாடுங்க. சரி, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா, கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாப்பாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்ட விற்பனைக்கு வந்திருக்கு. கோயம்புத்தூர்லேருந்து தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கிறது மாட்டுக்காரோட பொறுப்பு. இது எல்லா வீடியோலையுமே சொல்லிட்டு வரேங்க. இந்த மாட்டுக்கு சுழி தவறு ஏதும் கிடையாது, மடிக்கூச்சம் எதுவும் கிடையாது. ரொம்ப சாதுவான மாடுங்க. ஒரு பண்ணையாளராக இருக்கீங்க, உங்களுக்கு நல்ல ப்ரீடில் மாடு வேணும், அதிக கறவை திறனில் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த மாடு ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும். இல்லை நான் புதுசாக எனக்கு வந்து மாட்டு பண்ணை வைக்க போகிறேன், எனக்கு மாடு கண்டிப்பாக தேவை, அதிக கறவை திறனில் தேவை, வீட்டு தேவைக்கு தேவை அப்படின்னு நினைக்கிறீங்கனாலும் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பொருத்தமான மாடாக இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குங்க. நல்ல அருமையான ஒரு ஹெச்எஃப் மாடு, வளமான பெரு மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் எழுபத்தி ஏழாயிரம் ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இன்னும் இந்த ஐம்பது நாளில் மாடு அப்படியே இன்னும் நக நகன்னு மாறுங்க. அந்த கண் இனக்கூடிய டயத்தில் மாடு இன்னும் உடம்பு போடும். அந்த ஐம்பது நாளில் மாடு நல்ல சைஸ் மாறுபடும், இன்னும் பெருமாடாக இருக்கும். நாம் வாங்கி விற்றா கூட கூடுதலான விலைக்கு லாபம் வச்சு தான் விற்கலாம். அந்த அளவுக்கு நல்ல மாடாக அந்த மாடு வந்து அமைஞ்சிருக்கு. மாடு பிடிச்சிருந்தா நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி சொன்ன விலையை அனுசரித்து தாராளமாக எடுத்துக்கலாம். நன்றி.